அன்பே தெய்வம். வாசியோகத்தின் அருமையை பெருமையை திரு நேரு ஐயா அவர்கள் சென்னையில் நேரடி வகுப்பு ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் பதினொன்றாம் தேதி பேசுகிறாருங்க. வாசியோகம் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது புரியணும்னா, வாசியோகம்னா என்ன, அதை ஏன் கற்றுக்கணும், அதோட நன்மைகள் என்ன, இது போன்ற முக்கியமான தகவல்களை திருப்பாச்சேத்தி நேரு ஐயா அவர்கள் பதினொன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு ஒன்பது மணி முதல் மூன்று மணி வரை வகுப்பு நடத்துகிறார். விருப்பமுள்ள நபர்கள் நீங்கள் கலந்துக்கலாம். இதுக்கு நீங்கள் anatomic therapy டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் புக் பண்ணி கலந்துக்கலாம். இல்லை நேரில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். நண்பர்களே, வாசியோகம் கற்றுக்கொள்ளுங்கள், ஒரு அருமையான பயிற்சி. மேலும் பெண்களுக்கான ஆரோக்கியம், குழந்தை வளர்ப்பு, சுகப்பிரசவம் இது சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு நாள் இலவச நேரடி வகுப்பு சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தியில் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள் பேச போகிறாங்க. யார் வேணாலும் வரலாம், ஒரு இலவச நிகழ்வு. இந்த நிகழ்ச்சி காலையில் ஒரு ஒன்பது மணி முதல் மதியம் ரெண்டு மணி வரை நடைபெறும். மேலும் விவரங்களுக்கு திரு நேரு ஐயா அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். Nine seven eight six three nine one triple four nine seven eight six three nine one triple four. இந்த வகுப்பு மதுரையிலிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற திருப்பாச்சேத்தி அப்படிங்கிற ஊரில் சிவகங்கை மாவட்டத்தில் போலீஸ் ஸ்டேஷன் அருகே, காவல் நிலையம் அருகே விவேகானந்தா ஸ்கூலில் நடக்குதுங்க. இதை நடத்துகிறவங்க திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள். இந்த வகுப்பு செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி நடக்குதுங்க. காலையில் ஒம்போதுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். அந்த ஊரை சுற்றி இருக்கிற நண்பர்கள், பெண்கள், குறிப்பாக பெண்கள் தயவு செய்து கலந்துக்கங்க. ஒரு பிரயோஜனமான உபயோகமான ஒரு வகுப்பாக இருக்கும். இந்த வகுப்பில் மாதவிடாய் சம்பந்தமாக, நீர்க்கட்டி சம்பந்தமாக, கருக்குழாய் அடைப்பு சம்பந்தமாக, குழந்தையின்மை, கருப்பை வீக்கம், மறுட்டி சுகப்பிரசவம், அப்புறம் குழந்தைகள் வளர்ப்பில் சளி, இருமல், காய்ச்சல், அஜீரணம், வாந்தி, பேதி, வலிப்பு, மலக்கட்டு, மூளை வளர்ச்சி குறைவு, உணவு முறைகள், பாரம்பரிய வைத்தியம்னு, கை வைத்தியம்னு திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள் ஒரு நாள் முழுவதும் பெண்களுக்காக பிரத்யேகமாக ஒரு வரு வகுப்பு இலவசமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.